Hey drama lovers, welcome to Mr. Sha dramas. இன்றைக்கி மார்னிங் என்னோட சேனலை வந்து யூடியூப்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. மார்னிங் அப்லோட் பண்ண ஓப்பன் பண்ணால் சேனலை காணோம். எனக்கெல்லாம் செம்ம ஷாக்கு. ஒரு பக்கம் கஷ்டமாக வேறு இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் போகவே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்குள்ளேயாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் உடனே இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி miss night and day video வந்து பார்ட் 28 வந்து போஸ்ட் பண்ணேன். அப்புறம் யூடியூப்புக்கு மெயில் பண்ணி 2 டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நல்ல வேளை மதியமே சேனல் வந்துட்டு. செகண்ட் சேனல் லிங்க் வந்து கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் இப்படி ஏதாச்சும் ஆச்சுன்னா செகண்ட் சேனலில் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Girlfriend ட்ராமாவில் லாஸ்ட்டாக வந்து நியூவானை வந்து கேப் பாய் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பான். ஹீரோ தான் வந்து கேப் பாயை அடித்து வந்து காப்பாற்றிருப்பான். லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணது ஃபரூக் முகமது, சத்யா, சரவணன் தியாகராஜன். இன்னைக்கு சொல்கிறதுக்கு 3 நேம் வந்திருக்கு. இனி என்னாச்சுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே லிங்கரை தான் காமிக்கிறாங்க. லிங்கருக்கு கேப் பாய் கால் பண்ணி சாரி டாஸ்கில் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். லிங்கரும் இந்த சிம்பிள் டாஸ்க்கு கூட உன்னால் கம்ப்ளீட் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்கிறா. கேப் பாயும் எல்லாம் நல்லா தான் போயிருக்க வேண்டியது, ஆனால் ஹீரோ வந்து எல்லாத்தையும் சொதப்பி விட்டுட்டான். நீ ஹீரோ கூட தான் இருக்கா, நீங்கள் பாய் ஃப்ரெண்டை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். லிங்கரும் கடுப்பாகி, நான் பாய் ஃப்ரெண்டை பார்த்து பயப்படுறேன்னு நினைக்கிறியா, எப்படி என்கிட்ட இப்படி நீ பேசலாம், எப்படிதான் என் அண்ணன் உன்ன மாதிரி ஒரு லூசரை என்கிட்ட அனுப்பி வச்சானோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு நானே அவன்கிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு பாய் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறா. அங்கே பாய் ஃப்ரெண்டு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கான். அப்போ ஒரு கோட்டை எடுத்து பார்க்குறான். நியானும் பாய் ஃப்ரெண்டும் லவ் பண்ண டைம்ல வந்து நியான் தான் பாய் ஃப்ரெண்டு ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு அந்த கோட்டை வந்து வாங்கி கொடுத்துருப்பா. அதை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கவும் லிங்கர் வரா. வந்து டைரக்டாவே நியூவானை வந்து ரீசெண்டாக மீட் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்க, பாய் ஃப்ரெண்டும் ஆமா ஹீரோவும் நியூவானும் ஒன்றா இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்க தான் போனேன் அப்படின்னு சொல்றான். லிங்கரும் இன்னும் நியூவானை நினச்சிட்டு தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, பாய் ஃப்ரெண்டும் வாய்ப்பே இல்லை, அங்கே ஸ்பையா இருக்க வேண்டிதான் பார்க்க போனேன், யோகா கம்பெனி எதிர்காலத்துக்காக தான் அப்படின்னு சொல்றான். அவ்வளோதான், லிங்கருக்கு கோவம் எல்லாம் போயிடுச்சு. நான் உன்னை உண்மையா லவ் பண்றேன், நீயும் அதே லவ்வை திருப்பி கொடுக்கணும், இந்த வாட்டி நம்புறேன், இனிமே பொய்யே என்கிட்ட சொல்லாத, பொய் சொன்னேன்னு கண்டுபிடிச்சேன்னா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றா. பாய் ஃப்ரெண்டை ஹக் பண்ணி சமாதானப்படுத்துறான். அப்போ பாய் ஃப்ரெண்டுக்கு கால் வர அவன் வந்து மீட்டிங் இருக்குன்னு போறான். பாய் ஃப்ரெண்டு வெளியே வந்து என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவனையே கேட்கறான். குற்ற உணர்ச்சியா இருக்கு போல அவனுக்கு. கட் பண்ண நீ தூக்கத்துல இருந்து முழிக்கிறா. அப்ப நேத்து நைட்டு நடந்ததை யோசிக்கிறா. ரெண்டு பேரும் ஒரே குடையில தான் போயிருப்பாங்க. அப்ப நீ ஏன் குடை எடுத்துட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கேட்கிறா. ஹீரோவும் அவசரமா கிளம்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு நியான் ஷோல்டர்ல கை வச்சிருப்பான். நியானும் ஹீரோவை பார்த்துட்டு, ஆனா இன்னும் உடம்பு சரியாகலே, இதனால இன்னும் ஃபீவர் அதிகமாகுமே அப்படின்னு சொல்லி கேட்கிறா. ஹீரோவும் உன்னாலதான், நீ தான் என்ன பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றான். அதை யோசிச்சு பார்த்துட்டு வெக்கப்படுறான். அவன் என்னை காப்பாத்திருக்கான், அவனை நல்லா பார்த்துக்கணும்னு ஹீரோக்காக ஸ்பெஷலாக குக் பண்றா. அதை ஹீரோ ரூமுக்கு எடுத்துட்டு போய் கூப்பிட்றா. ஹீரோ ஓப்பன் பண்ணவே இல்லை. உள்ள போய் பார்த்தா ஃபீவரு, நேற்று மழையில நனைஞ்சனால. நியூவான் தான் ஹீரோவை எழுப்பி டேப்லெட் கொடுக்குறா. கட் பண்ணா பாய் ஃப்ரெண்டும் ஸ்பையும் மீட் பண்ணி பேசுறாங்க. ஹீரோ கிட்ட இருக்க கேலக்ஸி ட்ரீம் மூவி ஸ்கிரிப்டை வந்து யோகா கம்பெனிக்கு கொண்டு வரதான் பிளான் பண்றான். இந்த ப்ராஜெக்டை வச்சு தான் பாய் ஃப்ரெண்டு பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஸ்பையும் பிரதர் அந்த ஸ்கிரிப்டை எப்பவும் வாட்ச் பண்ணிட்டே இருக்கான். ஸ்கிரிப்டை எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு சொல்றான். பாய் ஃப்ரெண்டு எனக்கு தெரியும் வேற பிளான் இருக்குன்னு சொல்ல ஸ்பையும் என்னன்னு கேட்குறான். பாய் ஃப்ரெண்டு நியான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிளானை வந்து ரகசியமா சொல்றான். கட் பண்ணா நியானு ஹீரோவையே பார்த்துட்டு லிப்ஸ் கிட்ட கையை கொண்டு போறா. அப்போ கரெக்டா ஹீரோ முழிச்சுக்க நியான் வந்து எழும்பிட்டா. ஹீரோவும் எலும்ப ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்ல நியானும் ஹெல்ப் பண்றா. நியானும் டெம்பரேச்சர் செக் பண்றா. ஹீரோக்கு ஃபீவர் சரி ஆகிட்டேன்னு சொல்றா. ஹீரோவும் ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்றான். நியானும் எடுத்து கொடுக்குறா. ஆனா ஹீரோவால கையை தூக்கவே முடியல. நியான் தான் ஷர்ட் பட்டனை வந்து கலட்டுறா. அதுவும் ஃபேஸ் எல்லாம் திருப்பிக்கிட்டு நியானு ஷர்ட் இல்லாமலேயே ஹீரோவை பார்த்துருக்கா. ஆனா ஏதோ புதுசா பாக்குற மாதிரி ஷையா இருக்க மாதிரி திரும்பிட்டு பண்றா. அப்ப ஹீரோ உடம்புல நகம் ஏதோ பட்டிருக்கும் போல. ஹீரோவும் ஏன் கிள்ளுற அப்படின்னு சொல்லி கேட்கறான். நியானும் சாரி சொல்றா. கட் பண்ணா ஆபீஸ்ல பிரதர் வந்து ஹீரோ கிட்ட தான் கால் பேசிட்டு இருக்கான். ஆப்போசிட்ல ஸ்பையும் இருக்கான். ஸ்பையும் பிரதர் அசர்ற நேரமா பார்த்து ஸ்கிரிப்டை ஆட்டை போடலாமான்னு பாக்குறான். ஆனா பிரதர் வந்து உஷாரா இருக்கான். ஸ்பையும் ஸ்கிரிப்டை பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சமாளிக்கிறான். பிரதரும் நிறைய பேர் இதை திருட பாக்குறாங்க, நீ நம்ம கம்பெனில முக்கியமான ஆளு, எந்த தப்பும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ற மாதிரி பேசுறான். ஸ்கிரிப்டை வந்து ஹீரோ கிட்ட செக் பண்ண கொடுக்க ஹீரோ வீட்டுக்கு தான் போறாங்க ரெண்டு பேரும். வீட்டுக்குள்ள போய் பிரதர் நியான் கிட்ட ரொம்பவே ஸ்வீட்டா பேசுறான். அப்போ ஹீரோ வரான். பிரதரும் ஃபீவர்னு சொன்னா படியெல்லாம் இறங்க முடியுதான்னு நக்கல் பண்றான். ஹீரோவும் வாய மூடுன்னு சொல்லிட்டு பிரதரும் ஹீரோவும் தனியா போறாங்க. பிரதர் இன்னும் 2 நாள் தான் இருக்கு ஹான் welcome பார்ட்டிக்கு, நீ போறியான்னு கேட்க ஹீரோவும் நோ சொல்லிட்டான். பிரதரும் நீ இன்னும் ஹான்னு நினைச்சிட்டு தான் இருக்கியா, அந்த நர்ஸ் ஒன்னும் சரி பண்ணலையா, அவங்க அம்மா அனுப்பின பொண்ணுங்கள்லயே நர்ஸ் தான் ரொம்ப நாள் இருந்திருக்கா, அவ கியூட்டா இருக்கால, நான் வேணா பேசி நம்பர் வாங்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எழும்புறான். ஹீரோ முறைக்கிறான். பிரதரும் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எனக்கு இன்ட்ரோ கொடு அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் அவன் பர்சனல் கேர்டேக்கர், உனக்கு எப்படி இன்ட்ரோ கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றான். பிரதரும் பர்சனல் கேர்டேக்கரா, நீ எப்பவும் அவளை அதிகாரம் தான் பண்ற, ஒரு வாட்டியாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்குதியா அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஹீரோவும் உன் வேலையை பாருன்னு சொல்றான். மேல நீ வந்து ஸ்பைக்கு தண்ணி கொடுக்குறா. ஸ்பையும் ஹீரோ இதுவரை பொண்ணு கூட இருந்ததில்லை, ஆனா நீ இருக்கனா உன்கிட்ட ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்றான். நீ ஆனா அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்றா. ஹீரோ அந்த ஸ்கிரிப்டை பார்த்துட்டு ஏதோ உயிர் இல்லாதது போல இருக்கு, கொஞ்சம் டைம் கொடு, நான் திங்க் பண்ணி சொல்றேன், ஸ்பை ஏதாச்சும் பண்ணானான்னு கேட்குறான். பிரதரும் அவன் கண்ணு ஃபுல்லா ஸ்கிரிப்ட்ல தான் இருக்குன்னு சொல்றான். ஹீரோவும் அவன் மட்டும் ஏதாச்சும் பண்ணட்டும், நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றான். மேல ஸ்பையும் ஹீரோ ஹெல்த் கண்டிஷன் கேட்குறான். நீ வேணா நீங்க வெயிட் பண்ணுங்க, அவங்கள பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழும்பி போறான். அப்போ ஹீரோவும் பிரதரும் வந்துட்டாங்க. பிரதரும் ஸ்பை கிட்ட ஹீரோ ஹெல்த் பத்தி கேட்டாலாம் நல்லா தானே இருக்கான், ஹீரோ ஆஃபீஸுக்கு வரலனாலும் ஆஃபீஸ் ஏன் தலைமையில நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பையன் ஆமா உங்களுக்கு திறமை இருக்கு அப்படின்னு சொல்றான். பிரதரும் நியான் கிட்ட ஹீரோவை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். ஹீரோ கடுப்பாகி வெளியே போக சொல்றான். கட் பண்ணா நியானு ஹீரோக்கு மெடிசன் மாதிரி ரெடி பண்றா. ஹீரோ வெளியே காத்து வாங்கிட்டு இருக்கான். நியானும் மெடிசனும் குடிக்க சொல்றா. ஹீரோவும் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்ல நியானும் நல்ல மெடிசன் கசக்க தான் செய்யும், பிடிக்கலனாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றா. ஹீரோவும் குடிக்கிறான். நியானும் ஸ்டார்ஸை பார்த்துட்டு அழகா இருக்குன்னு சொல்றா. ஹீரோவும் ஸ்டார்ஸை வர்ணிச்சு நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றான். நியானும் மனசு விட்டு பேசுறா. என் அம்மா அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க, நான் தான் என் தம்பியை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணதை மறைச்சிட்டு வானத்தை பார்த்துட்டு இப்போ கவுபாயும் வேவர் கேர்ளும் ஒருத்தர் ஒருத்தரை நினைச்சிட்டு இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்றா. ஹீரோவும் இது ஜஸ்ட் கதை தான் அப்படின்னு சொல்றான். நியானும் உண்மையாவே அவங்க இருந்தா அந்த லவ் ஸ்டோரி நல்லா இருக்கும், இந்த உலகம் அழிஞ்சாலும் நல்ல காதல் கதை காலத்தால அழியாதுன்னு சொல்றா. அப்போ நியானு ஒரு தேட்டர் வச்சிருக்கால, அதுல வந்து பாட்டு பாடிட்டே டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அந்த ஆர்டிஸ்ட் தான் நியானு. ஹீரோக்காக அந்த பாட்டோட டான்ஸ் வந்து பண்றா. ஹீரோ ரசிச்சு பாக்குறான். ஹீரோக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா வெளியே காட்டாம நல்லா இல்லை அப்படின்னு சொல்றான். ஹீரோனும் அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், 50s 60ஸ்லாம் அதுதான் ஃபேமஸ் அப்படின்னு சொல்றா. ஹீரோவும் இதை மூவில சேர்த்தா நல்லா இருக்குமேன்னு சொல்றான். நியானும் என்னன்னு கேட்க ஹீரோவும் ஒன்றும் இல்லை, உயிரை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு திரும்புறான். அப்ப ஐயும் ஐயும் மீட் ஆகுது. நியானும் ஓடிட்டான். அப்ப ஹீரோ பிரதர் சொன்னதை யோசிச்சு பாக்குறான். கால் பண்ணி ரெஸ்டாரண்ட்ல டேபிள் புக் பண்றான். உள்ள வந்த நியூவானு இந்த ஃபீல் புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அசிஸ்டன்ட் கேர்ள் மெசேஜ் பண்ணி நாளையோட உன் டைம் முடியுது அப்படின்னு சொல்றா. நியானும் அதுக்குள்ள டைம் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறா. கட் பண்ணா நெக்ஸ்ட் டே மார்னிங் நியானு சமைச்சு வைக்கிறா. ஹீரோ ஆஃபீஸுக்கு கிளம்பி வரான். நியானு இன்னும் உடம்பு சரியாகலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறா. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறா. ஹீரோவும் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போறான். நியானும் என்ன பண்றது, ஏதோ உண்மையாவே கேர்டேக்கர் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு தான் லாஸ்ட் டே, எப்படி தேட்டரை சேவ் பண்ண போறேனே தெரியல, ஹீரோ கிட்டே ஹெல்ப் கேட்கலாமா, ஹெல்ப் பண்ணுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. கட் பண்ணா பாய் ஃப்ரெண்டு ஸ்பைக்கு கால் பண்ணி ஹீரோ வீட்டை விட்டு போயிட்டான், இதான் சான்ஸ்ன்னு சொல்றான். வீட்டில் நியூ க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஸ்பை கால் பண்ணி ஹீரோ ஸ்கிரிப்டை வந்து மறந்து வச்சுட்டான், அதை கொண்டு வர சொன்னதாட்டு சொல்றான். நியூ ஹீரோ கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கால் பண்றான். ஆனா ஹீரோ ரெஸ்டாரண்ட்ல பிஸியா இருக்கான், போனை எடுக்கவே இல்லை. நியோனும் மீட்டிங்கு ஸ்கிரிப்டை வந்து மறந்துட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போறா. ஸ்பையும் பாய் ஃப்ரெண்ட் கூட கார்ல இருக்கான். ஹீரோ அப்பந்தான் நியான் கால் பண்ணதா பாக்குறான். நியானும் ஸ்கிரிப்டை கொண்டு வந்து ஸ்பைட்ட கொடுக்குறா. ஸ்பையும் பாய் ஃப்ரெண்ட்டை கொடுக்குறான். இதை வந்து பிரதர் பார்த்துட்டு ஹீரோக்கு கால் பண்ணுறான். ஹீரோ நியானுக்கு மெசேஜ் பண்ணி ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்றான். பிரதரும் கால் பண்ணி விஷயத்த சொல்றான். நியானு தான் ஹெல்ப் பண்ணியிருக்கா, யோகா கம்பெனி தான் இதுக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்றான். ஹீரோ நியான்னு சொன்னதும் ஷாக் ஆகுறான். நியானும் வீட்டுக்கு வந்து பாக்குறான் மெசேஜை. இதுதான் ஹெல்ப் கேட்க சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு கிளம்பி போறா. செம்ம அழகா இருக்கா. ஹீரோ ரெடி பண்ணி இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகுறா. உனக்காக தான் பண்ணிருந்தாரு ஹீரோ சொல்றான். சேர்ல நியோனை ஹீரோ உட்கார வச்சுட்டு அவன் உட்கார்றான். வயலின் எல்லாம் வாசிக்கிறாங்க. நியோனும் இதுதான் கரெக்டான நேரம் அப்படின்னு சொல்ல வர விஷயத்த. ஆனா ரெண்டு பேரும் மொபைல்லையும் மெசேஜ் வருது.
Galaxy dream movie yoga company பண்ண போகிறாங்கன்னு. அதை பார்த்ததும் ஷாக் ஆகுறான் யுவானு. நான் ஸ்கிரிப்டை வந்து ஸ்பைட்டை தானே கொடுத்தேன், பாய் ஃப்ரெண்டுக்கு எப்படி கிடச்சி, நான் அவங்ககிட்ட போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஹீரோ நியூவான பார்க்குறான். இதோட இந்த வீடியோ முடியுது. இனி என்னாச்சுன்னு பார்க்கணும் மறக்காம Mr. Sha dramas channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ராமாஸ் பார்க்குறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட செகண்ட் சேனலுக்குமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இந்த வீடியோ தான் போடுவேன். இருந்தாலும் ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்க உங்களிடமிருந்து விடைபெறுவது மிஸ்டர் ஷா.